5 7 பேர் குடமெடுத்து புறப்பட்டு போகும்போது வேப்பில காரியம்மா குங்கும காரியம்மா கூப்பிட்டு அழைக்கும் போது தயக்கம் ஏனம்மா, தாமதம் ஏனம்மா, மிரளால பெருமானம் என் தாயார் அழைக்கும் போது மகனும் முன்னால, என் மகனும் முன்னால, என் தாயும் பின்னால தயங்கி இருப்பதென்ன, தீட்டு பட்டதுன்னு தூரம் போய் நிக்காத.
அந்தாண்ட ஆடுது. அங்க போங்க, அங்க போங்க. அடி அடி.
பெற்றெடுத்த என் முருக பெருமானையும் அந்த விநாயக பெருமானையும் பெற்றெடுத்த தாயார் உண்மையான சக்தி என்ன, நீ உத்தமி உண்மை என்ன, அனல மிரளான அனல மிரளான ஆடியே வர வேண்டும். ஐயான சக்தியோ ஓதிவிட்ட கண்ணும் காடாளி கண்ணும் அம்மாளாகப்பட்டவங்க கூப்பிட்டு அழைக்கும் போது ஆடியே வர வேண்டும். ஆடியே அம்மாளையும் கொடுத்த நிலையும் அப்படி ஆயாள சக்தியோ ஆடி நல்லா அருளிலே அழைக்கும் போது அல்லோ உம்மனமோ அருகிலியா எல்லளவு ஆயாளத்து சக்திக்கும் ஆயாள சக்தியும் உத்தமி உண்மை என்ன பராசக்தி உண்மை பறந்தோடி வர வேண்டும். அப்படிப்பட்டவ யார் சாமி?
அக்கா தங்கையா அலைங்க.
அக்கால மங்கையம்மா 5 7 பேர் கூப்பிட்டு அழைக்கும் போது இந்த தீர்த்த குடத்து முருகா பெருமானை ஒதுக்கி வரும்போது எப்படி வரானா? அம்மா வராளே, அம்மா ஆடி வராளே, அம்மா வராளே, ஆடி வராளே, ஓடி வராளே, ஓடி வராளே. யாருமா?
சொல்லுமா சொல்லுமா, யாருமா வந்தது சொல்லுமா.
ஆ சொல்லு சாமியா, சொன்னாதான் தெரியும் கடவுளா.
யாரும் தெரியலையா?
யாருமா
அடிக்கிறியே, யாரும் தெரியல உனக்கு?
ஆ தெரியல சாமி கடவுளா.
ஏய் அடா கோவிந்தா
நல்லா தெரியும் பாரு.
ஆ
கம்னிரு.
ஆறுன்னு தெரியும் பாரு. ஆறு பதி கொண்டவன் யாரு?
சொல்லுமா சொல்லுமா.
நீ சொன்னாதான் கடவுளை எங்களுக்கு தெரியும் கடவுளா.
ஆ எங்களுக்கு தெரியும் சாமி,
பதி கொண்டவன் யாரு?
ஆ
சபையோருக்கு தெரியுமா? சொல்லு சாமி.
பதி கொண்டவன்
எங்களுக்கு தெரிஞ்சா போதா கடவுளை, எல்லாருக்கும் தெரியணும்.
ஆ
சொல்லு கடவுளா.
ஆண்டுச்சுடா.
ஆண்டிச்சு பெரியாண்டிச்சு கோழி முட்டை கண்ணழகி கோடாளி பல்லழகி ஆயாலும் பெரியாண்டிச்சு பச்சை போட தின்னவ மாசான எல்லையில முன்ன போட தின்னவன் சுடுகாட்டு எல்லையில அயால சத்தியம் ஒரு மாச சாபத்தின் பரி பிடித்தவன் பரி பிடித்தவளை பெரியாண்டிச்சு இன்னைக்கு மோதல் மோதல் ஓங்காரமாக ஓங்காரமாக ஓடிய வர வேண்டும்.
பெரியாண்டிச்சு பெரியாண்டிச்சு.
பெரியாண்டிச்சு கூப்பிட்டு அழைக்கும் போது ஆயால சத்தையும் ஆயால சத்தியம் ஓங்காரோபம் விட்டு எப்படி வரான்னா எப்படி வரானா கோழி முட்டை கண்ணழகி பெரியாண்டிச்சு
என்ன புகழ்ந்து பாருங்கடா.
யாருமா நீ? யாருமா?
அதே பெரியாண்டி சேத்தான். அம்மா சீர்வளரும் மலையனூர் வந்த 56 தேசம் எங்கு பிறந்தாயம்மா. வீடாட செல்வமோ மைந்தர்கள் விஜயமும் சேர்ந்தபடியார் கழிப்பா. வீரபத்திரனும் இல்லை பாவாடராயனுடனே பரிவாரமுடனே ஆயாளும் சக்தி பூதகணங்கள் சொல்லிடவே மாலை மண்ணு நல்ல பிறக்கும் முன்னே மகாசக்தி நீ பிறந்த யுகமும் பிறக்கும் முன்னே ஆண்ட சக்தி.
என்னோட உள்ளூர்ல என்ன ஏன்டா அழைக்கிற?
சொல்லுமா, நீ யாருமா?
யார் சாமி நீ?
யார் சாமியே?
சொல்லுமா.
நானு சக்திடா, ஓம் சக்திடா.
ஆ
அம்மா மாயவன் தங்கடி மரகத வள்ளி நீ மணிமந்திர காரியுமையே ஆயுமையானவளே ஆதிசக்தி பரமேஸ்வரி. ஐயா வேப்பமர சோழ விட்டு விளையாடும் பத்தினியே ஓம் பச்சை மர சோழ விட்டு பத்தி நாடு வங்கமுத்து ஓம் சக்தி தாயாளோ ஐயா உன் பொண்ணு மேல பாதம் வச்சு உன் பூமரத்தை உகைச்சி மாடு மேல பாதம் வச்சு அடிமரத்தை உகைச்சி எப்படி வரன்னா ஐயா வேப்ப மர ஐயாவோ சோழ விட்டு சோழ விட்டு ஐயா விளையாடு ஐயாவோ பத்தினிய சோழ விட்டு
ஓம் சக்தியும் ஓம் சக்தியும் என் மருவத்தூர் அம்மாலையும் அந்த பெரியாண்டிச்சி அம்மாலையும் என் பச்சையாயி அம்மாலையும் அக்காலம் தங்கையம்மா 12 7 பேர் ஆடவே மிரளாட ஆடியே வரும்போது பெரியாண்டிச்சி கூப்பிட்டு அழைக்கும் போது அம்மாளாகப்பட்டவன் இன்னார வேலையில் வருந்தி அழைக்கும் போது எப்படி வரானா நடல சூடல்ல வந்தோம் எங்க சூடல எங்க சூடல அம்மா துள்ள வேணாம். ஐயனே கருப்பையா வாமுனி கம்முனியும் ஒண்டி முனி எல்லா முனியும் அண்ணனோ தங்கையம்மா 5 2 7 பேர் மீசக்காரையா உன்கொடமக்காரையா நல்ல புறவையேறி ஈச்சரவா தாவல காத்தவன் எல்லையம்மா கருப்ப சாமியம்மா கூப்பிட்டு அழைக்குமோ ஈச்சரோ பளபளக்கு இளங்க சத்தமும் ஆடியே வரும்போது ஐயா நான் கருப்பனாபடம், ஐயா நான் கருப்பனாபடம் கருப்பன சாமி எப்படி வரானா கருப்ப வர்றான் கருப்ப வர்றான் கருப்பண்ண சாமி போல வரோம் கருப்பண்ண சாமி. ஏ கருப்ப வர்றான் கருப்ப வர்றான் கருப்பண்ண சாமி போல வர்றான் கருப்பண்ண சாமி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.